இப்போது வெளியிட்டிருக்கின்ற இந்த வர்த்தமான அறிவித்தல் தொடர்பாக தெரிவிக்கப்படுகின்ற கருத்துக்கள் குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். இன்று நம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வர்த்தமானியை வாபஸ் பெறுங்கள், அதி உயர் பாதுகாப்பு வலய பிரகடனம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தல் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதி உயர் பாதுகாப்பு வலயங்களை அறிவிக்கும் செயற்பாட்டில் நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகள் பாரியளவில் மீறக்கூடிய அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டிருப்பதாக தீவிர கருத்தை வெளிப்படுத்தியிருக்கும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அதி உயர் பாதுகாப்பு வலயங்களை பிரகடனப்படுத்துவதற்கு உத்தியோகபூர்வ ரகசிய சட்டத்தை பயன்படுத்த முடியாது என்பதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அதனால் செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிடப்பட்ட இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று எட்டின் கீழ் ஐம்பத்து மூன்றாம் இலக்கம் வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்யுமாறு இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்கின்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு முப்பத்தி இரண்டாம் இலக்க உத்தியோகபூர்வ ரகசியங்கள் சட்டத்தின் கீழ் ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சருமான ரணில் விக்ரமசிங்கவினால் கொழும்பில் உள்ள சில பகுதிகள் அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் தமது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தி வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணலாம். அந்த அறிக்கையில் மேலும் சில விடயங்கள் தெரிவிக்கப்படுகின்றன. உத்தியோகபூர்வ ரகசியங்கள் சட்டத்தின் கீழ் அதிஉயர் பாதுகாப்பு வலயங்கள் பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுவது எவ்வித நியாயப்பாடுகளோ அல்லது அடிப்படைகளற்ற கருத்தாகும். எனவே உத்தியோகபூர்வ ரகசியங்கள் பாதுகாப்பு சட்டத்தை பிரயோகிப்பதற்கு இந்நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை பாரியளவு மீறக்கூடிய அறிவிப்பை வெளியிடுவதற்குமான அரசாங்கத்தின் நகர்வு குறித்து தீவிர கரிசனை கொள்வது கொள்வதோடு அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களை பிரகடனப்படுத்துவதற்கு உத்தியோகபூர்வ ரகசியங்கள் சட்டத்தை பயன்படுத்த முடியும் என்பதாக மீண்டும் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். ஆகவே செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிடப்பட்ட இரண்டாயிரத்து இருநூற்று தொன்னூற்று எட்டின் கீழ் ஐம்பத்து மூன்றாம் இலக்க வர்த்தமான அறிவித்தலை ரத்து செய்யுமாறு அரசாங்கத்துக்கு அறிவுறுத்துகிறோம். அதே போன்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட சர்வதேச மற்றும் தேசிய ரீதியான மனித உரிமைகள் நியமனங்கள் தேசிய சட்டங்களால் பின்பற்றப்படுவதை உறுதிப்படுத்துவதற்கும் அறிக்கை நியமனங்கள் மற்றும் மீறும் உத்தரவுகளை தடுப்பதற்கும் அவசியமான நடவடிக்கைகள் முன்னெடுக்குமாறு இப்போதும் மனித உரிமைகள் கண்காணிப்பகம் நேற்று தினம் விசேடமான கோரிக்கை முன்வைத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த விடயங்களுக்கு எதிராக நேற்றைய தினம் மனு தாக்கல் செய்யப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதற்கெல்லாம் கொழும்பு மாவட்டத்தில் அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களை பிரகடனப்படுத்தி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கால் வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தலை சவாலுக்குட்படுத்தி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமைகள் மனு ஒன்று நேற்று தாக்கல் செய்யப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். சோசலிச வாலிபர் சங்கத்தின் செயற்பாளர்களால் இவ்வாறு இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு கொழும்பு மாவட்டத்தின் பல பகுதிகளை அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களாக பிரகடனப்படுத்தி கடந்த வெள்ளிக்கிழமை வர்த்தமானியை வெளியிட்டிருக்கிறார். இந்த நடைமுறைக்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள், அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள் கண்டனம் வெளியிட்டு வருகிற நிலையில் நேற்று தினம் ஒரு மணி மேலாக சென்று உச்சநீதிமன்றத்தில் அதற்கு எதிராக அதனை சவாலுக்குட்படுத்தி மனு தாக்கல் செய்யப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காரணம். எனவே அந்த அடிப்படையில் நாட்டின் அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களை பிரகடனப்படுத்துவதற்கு அரசின் ரகசிய இடத்தை பயன்படுத்த முடியாது என்பதாகவும் ஏற்கனவே மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். அந்த அடிப்படையில் இந்த சட்டத்தை அமுல்படுத்த முடியாது, அதற்கான தடை உத்தரவு பிறப்பிக்குமாறு தான் இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டு இந்த மனு தாக்கல் செய்யப்பட்ட விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இப்போது அதற்கான இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும். அதே போல இந்த மனு மீதான விசாரணை நிறைவடையும் வரை அந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்பதாக நேற்று தினம் மனுதாரர்கள் சார்பில் மன்றில் கோரிக்கை விடுத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்தும் அதே போல மேலும் சில விடயங்களை அடிப்படையாக வைத்தும் நேற்று தினம் இடம்பெற்ற அரச தகவல் திணைக்களம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் பதில் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்த கருத்துக்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம். அதாவது இப்போது நாட்டில் காணப்படுகின்ற சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதற்கும் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு இந்த அதிஉயர் பாதுகாப்பு வலயங்கள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்ட அந்த விடயங்கள் பாதுகாக்கப்பட்ட இடங்களாக அறிவிக்கப்பட்டிருப்பதாக நேற்று தினம் பிரமித்த பண்டார தென்னக்கோன் பதில் ராஜாங்க ராஜாங்க அமைச்சர் பதில் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்ற அவர் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே அவர் தெரிவித்த கருத்துக்கள் தொடர்பில் நாங்கள் இப்போது பார்க்கலாம். இன்றைய தினகரன் பத்திரிகையில் அவர் தெரிவித்த கருத்துக்கு இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. அமைதியாக போராட்டம் நடத்த எந்த தடையும் இல்லை, பதில் பாதுகாப்பு அமைச்சர் பிரமித்த பண்டார என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதேபோல் இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இருப்பது காரணம். நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் தெரிவித்த கருத்துக்கு இவ்வாறு வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஆர்ப்பாட்டங்களுக்கு ஆறு மணி நேரத்துக்கு முன் போலீசாரிடம் அனுமதி பெற வேண்டும், வளமையான செயற்பாடுகளுக்கு எவ்வித தடையும் இல்லை, பதில் பாதுகாப்பு அமைச்சர் என்பதாக வீரகேசரி பத்திரிகையும் அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல இன்றைய மௌமிய பத்திரிகையிலும் மதுரமான செய்திகள் முக்கியமாக இடம்பிடித்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மௌமிய பத்திரிகை பிரதான தலைப்புச் செய்தியோடு இணைந்த ஒரு முக்கிய செய்தியாக அதனை வெளியிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் உத்கோஷணயா கரணவா நாம் பெய அயக்கிட்ட பெற அவசர கண்ணு வெடபலன் ஆரக்ஷக அமைத்தி என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதாவது ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட வேண்டுமாக இருந்தால் ஆறு மணித்தியாலத்துக்கு முன்பதாக நீங்கள் அனுமதியை பெற வேண்டும் என்பதாக நேற்று தினம் கோரிக்கை விடுத்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கள் தொடர்பில் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையில் அதிஉயர் பாதுகாப்பு வலயங்களில் வளமையான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எந்த விதமான தடையும் இல்லை, எனினும் சட்டத்துக்கு முரணான செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்கப்பட மாட்டாது என பதில் பாதுகாப்பு அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன் தெரிவித்திருக்கிறார். தற்போது யார் அதிகளவான ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுப்பது என கட்சிகளுக்கிடையில் போட்டி நிலவுகிறது. அதன் காரணமாகவே போலீசாரிடம் அனுமதி பெறாமல் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வாறு சட்ட ரீதியற்ற முறையில் முன்னெடுக்கப்படும் ஆர்ப்பாட்டங்களினால் நாட்டில் அராஜக நிலைமையே ஏற்படும் என்பதாக அமைச்சர் அவர்கள் நேற்று அரசு தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். நாடு எதிர்கொண்டுள்ள இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் அனைவரும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவது மக்களின் உரிமையாகும், அதனை நாம் மதிக்கின்றோம். எனினும் அந்த ஆர்ப்பாட்டங்களின் போது மக்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்துவதற்காக அது அமைந்துவிடக் கூடாது என்பதாக தெரிவித்த கருத்து காலம் இந்த டெய்லி மிரர் பத்திரிகை அவருடைய கருத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது. சட்டத்தின்படி ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுப்பதாயின் அதற்கு ஆறு மணித்தியாலங்களுக்கு முன்னரே போலீசாரிடம் அனுமதி பெற வேண்டும். எனினும் நாட்டில் தற்போது முன்னெடுக்கப்படும் எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கும் இவ்வாறு போலீசாரிடம் அனுமதி பெறப்படுவதில்லை. இவ்வாறு சட்ட ரீதியற்ற முறையில் முன்னெடுக்கப்படும் ஆர்ப்பாட்டங்களினால் நாட்டின் அராஜக நிலைமை ஏற்படும் என்பதாக சுட்டிக்காட்டுகிறார். இதற்கு முன்னர் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டங்களின் போது பாராளுமன்றத்தை கூட கைப்பற்ற சிலர் முயற்சித்தார்கள். இவ்வாறான செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது. இது போன்ற செயற்பாடுபவர்களுக்கு எதிராக நிச்சயம் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். இது மக்களின் கோபத்தை தூண்டும் நேரம் அல்ல. தற்போது காணப்படுவது கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் காணப்பட்ட நிலைமை அல்ல. இன்று எந்த கட்சி அதிக அளவில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கிறது என்ற போட்டி நிலைமை தற்போது காணப்படுகிறது. இதுபோன்று கட்சிகளுக்கிடையில் காணப்படும் போட்டிகளால் மாணவர்களின் கல்வி உள்ளிட்ட அத்தியாவசிய செயற்பாடுகள் பாதிப்பளிக்க இடம் பாதிப்பதற்கு இடமளிக்க முடியாது. எனவே ஜனநாயக நாடொன்றில் சட்டத்தின் ஆட்சி உறுதிப்படுத்தப்பட வேண்டும். எனவே சட்டத்துக்கு முரணாக முன்னெடுக்கப்படும் ஆர்ப்பாட்டங்கள் சட்டத்தினால் முறியடிக்கப்படும். அதிஉயர் பாதுகாப்பு வலயம் என்பது புதிய விடயமல்ல. எனவே இவற்றில் வழமையான செயற்பாடுகளை முன்னெடுப்பதில் எந்த தடையும் இல்லை. ஆனால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள சட்டத்தை மீறும் வகையிலான செயற்பாடுகளுக்கு ஒருபோதும் இடமளிக்க முடியாது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடு திரும்பிய பின்னர் இது குறித்து அடுத்த கட்ட தீர்மானம் எடுக்கப்படும். எனவே மக்களை பொறுப்புடனும் பொறுமையுடனும் செயற்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்பதாகவும் பிரமித்த பண்டார தென்னகோன் பதில் பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். எனவே இனிவரும் காலங்களில் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்ளும் போது ஆறு மணித்தியாலத்துக்கு முன்பதாக போலீசாரிடம் அனுமதி பெற வேண்டும். அதே போல இந்த ஆர்ப்பாட்டங்கள் வன்முறையாக மாறுகின்ற போது அதற்கு நடவடிக்கை எடுப்பதற்காக தான் இவ்வாறு அதிஉயர் பாதுகாப்பு வலயங்கள் பிரகடனப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அதே போல இது புதிய விடயம் அல்ல என்பதாகவும் இப்போது அவர் தெரிவித்த விடயத்தை காணலாம். இருந்தபோதும் நேற்று தினம் சட்ட கொழும்பு நீதவான் நீதிமன்ற சட்டத்தரணிகள் தெரிவித்த ஒரு முக்கியமான விடயம், அதாவது நீதிமன்றங்களுக்கான பாதுகா அதையும் பாதுகாப்பு வலயமாக பிரகடனப்படுத்தியதனூடாக சட்டத்தின் ஆட்சியின் மேல் சட்டத்தின் ஆட்சியின் மீது அச்சம் கொள்ளக்கூடிய நிலைமை உருவாகி இருப்பதாக அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டு இந்த விடயத்தை கண்டித்த விடயங்களும் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணலாம். இதே போல இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்த விடயங்களும் முக்கியமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வெளியாக இருப்பதை காணலாம். இன்றைய தினம் தமிழன் பத்திரிகை அந்த செய்திக்கு பிரதான தலைப்பிடுவதை காணலாம். போராட்டங்களை அடக்குவோம், பாதுகாப்பு செயலாளர் கமல் கடும் எச்சரிக்கை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல இன்றைய மௌவிய பத்திரிகையிலும் அவர் தெரிவித்த கருத்து இவ்வாறு தலைப்பிடப்படுகிறது. අධි ආරක්ෂිත කලාපවලට නම් කළේ සුළු ප්‍රදේශයක් ආරක්ෂක ලේකම් என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய மௌவிய பத்திரிகை தலைப்பெற்றிருப்பது காரணம். அதாவது அதி உயர் பாதுகாப்பு வலயங்களாக சிறிய அளவிலான பகுதிகளை, குறைந்த அளவிலான பகுதிகளை பெயரிடப்பட்டிருப்பதாகவும், எனவே இது குறித்து நீங்கள் பொருட்படுத்த வேண்டியதில்லை. எனவே அந்த பகுதியின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டியது கட்டாயத்தை அடிப்படையாக வைத்தான் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். எனவே அவர் தெரிவித்த கருத்துக்களை நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். நாடு சாதாரண நிலைமைக்கு திரும்பும் தருணத்தில் அதற்கு இடமளிக்காது போராட்டங்கள் மற்றும் பேரணிகளை முன்னெடுத்து மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தினால் போலீஸ் மற்றும் இராணுவத்தை கொண்டு அதனை கட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஜெனரல் கமல் குணரத்ன அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அரசு தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தான் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அந்த விடயங்கள் தொடர்பில் நாங்கள் பேசலாம். நாட்டை கடந்த காலத்தில் நெருக்கடியிலிருந்து சாதாரண நிலைமைக்கு கொண்டு வருவதற்கும் அரசாங்கத்தினால் முடிந்திருக்கிறது. இதில் பாதுகாப்பு அமைச்சுக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கும் பாரிய பொறுப்புகள் இருக்கின்றன. அந்த பொறுப்புகளுக்கு அமைய நாங்களும் செயற்படுவோம். நாடு சாதாரண நிலைமையில் திரும்பும் தருணத்தில் அதற்கு இடமளிக்காது போராட்டங்கள் மற்றும் பேரணிகளை முன்னெடுத்து மக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினால் அதனை முடக்குவதற்கு போலீசார் முழுமையாக செயற்படுவார்கள். இதன்போது போலீசாருக்கு தேவைப்பட்டால் ராணுவம் முழு ஒத்துழைப்பை வழங்க முடியும். மக்கள் போராட்டங்கள் நடத்தலாம், கூட்டங்கள் நடத்தலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதற்கு முன்னர் இவ்வாறான விடயங்களுக்கு அனுமதி பெற வேண்டும் என்பதாகவும் அவர் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போல மேலும் சில விடயங்களையும் அவர் தெரிவிக்கிறார். குறிப்பாக கிராமங்களிலும் மத வழிபாட்டு தலங்களிலும் ஒலிபெருக்கிகளை இயக்குவதாகி அப்பகுதியில் உள்ள போலீஸ் நிலையத்தில் அனுமதி பெற வேண்டும். யாரும் தங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் அன்றாட வாழ்க்கை செயற்பாடுகளுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் செயற்படுவதற்கு விரும்புவதில்லை. எனவே இவை அனைத்தையும் ஆராய்ந்து பார்த்தே பாதுகாப்பு தரப்பினரும் அனுமதியை வழங்குவார்கள். அவ்வாறில்லாது எந்த அனுமதியுமின்றி உடனடியாக முன்னெடுக்கப்படும் போராட்டங்களை கட்டுப்படுத்துவதற்கும் போலீசாருக்கு பொறுப்பு இருக்கிறது, நிறைவேற்றுவதற்கும் போலீசார் நடவடிக்கை எடுப்பார்கள். இதேவேளை அதிஉயர் பகுதிகள் இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டதல்ல, காலங்காலமாக வரும் சில சூழ்நிலைகளை கட்டுப்படுத்த பயன்படும் விடயமாகும். கடந்த காலங்களில் ஜனாதிபதி செயலகம் சுற்றி வளைக்கப்பட்டது. அரசு அதிகாரிகள் அங்கு தங்கள் பணிகளை செய்ய வாய்ப்பிருக்கவில்லை. நாட்டின் ஆட்சி குறித்து முடிவெடுக்க வேண்டிய இடத்திற்கு இவ்வாறான இடையூறுகள் ஏற்பட்டால் அவ்வாறான இடங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். முன்னர் இடம்பெற்ற நிலைமை மீண்டும் ஏற்படக்கூடாது. வெளிநாடுகளிலிருந்து பிரதிநிதிகள் மற்றும் தூதுவர்களோடு ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி கலந்துரையாடினார். எனவே ஆனால் அவர்களுக்கு அங்கு வர முடியாவிட்டால் கொழும்புக்கு வரும்போது குழப்பமான சூழலை பார்த்தால் நாட்டின் எந்த முன்னேற்றத்துக்கும் அவர்களின் ஆதரவை பெறுவது பெரும் தடையாக இருக்கும். இதன் காரணத்தின் காரணமாகவே நாங்கள் கொழும்பின் பெருநகர சில இடங்கள் மட்டும் உயர் பாதுகாப்பு வலயங்களாக வர்த்தமானத்தினூடாக அறிவித்திருப்பதாக பாதுகாப்பு செயலாளர் கமல் குணரத்ன அவர்கள் தெரிவித்த விடயங்களும் முக்கியமாக இருப்பதை காணலாம்.